வணக்கம், இது ஆன்மீகமும் ஆரோக்கியமும். நம்ம சேனலில் ஆன்மீக தகவல்களும் ஆரோக்கியம் பற்றிய தகவல்களும் தொடர்ந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பக்தி பதிகங்கள் அப்படின்னு ஒரு பகுதி ஆரம்பிச்சிருக்கோம் ரீசெண்டாக. அதில் கடந்த ரெண்டு வாரமாக நம்ம ரெண்டு பாடல்கள் பார்த்துருக்கோம் இல்லையா? ஒன்று வந்து Kandar alangara paadal ஒன்று, இன்னொன்று வந்து அபிராமி அந்தாதி பாடல். நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நான் வந்து லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அபிராமி அந்தாதி பாடலில் ஒரு விளக்கம் ஒன்று கொடுக்க வேண்டியது இருக்குது. போன வாரம் சொன்ன பாடலில் அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவோட இறுதியில் நான் கொடுக்குறேன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Thiruvilakku slokam பார்க்க போகிறோம். இது வந்து நான் எங்கள் அம்மா கிட்டேருந்து கற்றுக்கிட்டது. கிட்டத்தட்ட எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு நாற்பத்தஞ்சு வருஷமாக எங்கள் அம்மா இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு வராங்க. காலையிலையும் மாலையிலையும் விளக்கேற்றும் போது மறக்காமல் இதை சொல்லுவாங்க. எவ்வளோதான் முடியல அப்படின்னாலும் இந்த ஸ்லோகத்தை வந்து தொடர்ந்து அவங்க வருஷக்கணக்காக சொல்லிட்டு வந்துட்டுருக்காங்க. கேட்குறதுக்கும் இது நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெரிய ஸ்லோகம், என்ன ஸ்லோகம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க இதை, சரியா? இப்போ என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். திருவிளக்கு அகவல் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். விளக்கே திருவே வேந்தன் உடன்பிறப்பே, ஜோதி விளக்கே ஸ்ரீதேவி பெண்மணியே, அந்தி விளக்கே அலங்கார கண்மணியே, காஞ்சி விளக்கே காமாட்சி தேவியரே. பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போல நெய்விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். பொட்டுமிட்டேன் குங்குமத்தால் பூமாலை சூட்டி வைத்தேன். ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குடி விளங்க, வைத்தேன் திருவிளக்கை மாளிகையில் தான் விளங்க. மாளிகையில் ஜோதி உள்ள மாதாவை கண்டு கொண்டேன். மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாருமம்மா, சந்தான பிச்சையுடன் தனங்களையும் தாருமம்மா. பெட்டி நிறைய பூஷணங்கள் தாருமம்மா, கொட்டகை நிறைய பசுமாடு தாருமம்மா, புகழுடம்பை தந்து எந்தன் பக்கத்தில் நில்லும் அம்மா, அகதழிவை தந்து எந்தன் அகத்தினிலே வாழும் அம்மா. சேவி தொழுது நின்றேன் தேவி வடிவம் கண்டேன், வஜ்ர கிரீடம் கண்டேன், வைடூரிய மேனி கண்டேன், முத்து கொண்டை கண்டேன், முழுப்பச்சை மாலை கண்டேன், தாழைமடல் சூழக் கண்டேன், பின்னல் அழகு கண்டேன், பிறை போல நெற்றி கண்டேன், சாந்துடன் நெற்றி கண்டேன், தாயார் வடிவம் கண்டேன், குறுக்கிடும் நெற்றி கண்டேன், கோவை கனி வாயும் கண்டேன், செந்தாமரை பூமடல் போல் செவியிரண்டும் கண்டு கொண்டேன், செண்பகப்பூ போல திருமூக்கும் கண்டு கொண்டேன், மார்பில் பதக்கம் மின்ன மாலை அசையக் கண்டேன், காலில் சிலம்பு கொஞ்ச காலாழி பீழி கண்டேன், பட்டாடை தான் உடுத்த படையிரண்டும் கண்டு கொண்டேன். மங்கள நாயகியே உன்னை மனம் குளிர கண்டு கொண்டேன். அன்பே அருண் துணையே உன்னை அடைந்த எந்தனுக்கு வந்த வினை அகற்றி மகாபாகியம் தந்தருள்வாய். தந்தை தாய் பிறவி நீயே, தற்காக்கும் ரக்ஷகி நீயே. இதுதான் வந்து ஸ்லோகம்.
இதில் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம விளக்கு அப்படிங்கிறது வந்து மகாலட்சுமி தாயாரோட அம்சம். அதே மாதிரி நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற கடவுளை தான் வந்து நம்ம வெளியில் அந்த விளக்கு ரூபம், ஜோதி ரூபம், தீப ரூபத்தில் நம்ம பார்க்குறோம். இன்னொன்று வந்து நம்ம எல்லாருக்கும் இந்த ஸ்லோகம் கேட்குறவங்களுக்கு தோணலாம், இந்த மாதிரி நம்ம ஏன் இது வேணும் அது வேணும் அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்கணும் அப்படின்னா, நமக்கு வந்து கேட்குற உரிமை இருக்குது, அதனால கேட்குறோம். கடவுள் வந்து தாய் தந்தையர் மாதிரி, அதனால கண்டிப்பாக கேட்குற உரிமை இருக்குது, அதனால கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கேட்டு இதெல்லாம் நமக்கு கிடைக்கிறதுக்கு தகுதி உடையவர்களாக நம்மை ஆக்கி கொள்ள வேண்டும். அந்த ஒரு ஒரு செய்தியும் இதில் அடங்கியிருக்கு. அதாவது ஒரு நல்ல எண்ணங்களோட நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தால் நமக்கு அந்த வித அந்த விதமான ஒரு தகுதி, எல்லா விதமான தகுதியும் நம்மளை வந்து சேரும். அது ஒன்று. இன்னொன்று, அந்த விளக்கை ஏற்றும் போதே வந்து அந்த தேவியோட வடிவம் வந்து நமக்கு தெரியுது. அது வந்து செகண்ட் பேராகிராஃபில் டிஸ்கிரிப்ஷனாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இந்த ஸ்லோகம். நான் இந்த ஃபுல் ஸ்லோகத்தையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இதை சொல்லுங்கள். ஒரு பேராகிராஃபோ ரெண்டு பேராகிராஃபோ எவ்வளோ முடியுமோ அதை நீங்கள் சொல்லிக்கிட்டு வாங்க. சரி, நான் வந்து இப்போது அபிராமி அந்தாதி பாடலில் ஒரு விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இது வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தரும் சுட்டி காட்டியிருந்தாங்க. அதாவது நான் மாணிக்கமணி பச்சை நிறம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படி கிடையாது. அம்பாள் வந்து பச்சை நிறம் அப்படிங்கிறது நிறைய இடத்துல அபிராமி அந்தாதியில் வருது. ஆனால் இந்த ஒரு பாடலில் வந்து மாணிக்க நிறத்தை கொண்ட அம்பிகை அப்படிதான். ஸோ மாணிக்க நிறம் அப்படிங்கிறது வந்து சிகப்பு நிறம், பச்சை நிறம் கிடையாது. இது வந்து நான் திருமுறைகள் க க சொல்லி என்ன நான் கற்றுட்ருக்கேன் இல்லையா, அந்த ஓதுவார்கிட்டையும் நான் இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். ஸோ இதுதான் இந்த விளக்கம் தான் நான் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். சரி, நான் உங்களை மற்றொரு பதிவில் பார்க்குறேன். அதுவரையும் நன்றி, வணக்கம்.